வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. vethathiram உதயம். முற்காலத்தில் வழிப்போக்கர்கள் எளியோர்கள் தங்கி இளைப்பாறிச் செல்லும் பொருட்டு கிராமப்புற வீடுகளின் முன்புறம் திண்ணைகள் அமைத்திருப்பார்கள். ஒரு நாள் மாலை நேரம் வரதப்ப முதலியார் வீட்டு திண்ணையில் வழிப்போக்கர் ஒருவர் சன்னியாசி போன்ற தோற்றமுடையவர் வந்து அமர்ந்தார். வரதப்பர் அவரை வணங்கி தாகம் தீர்க்க சொம்பில் நீர் கொடுத்தார். இம்மாதிரி வருபவர்களுக்கு வீட்டில் உணவிருந்தால் கொடுப்பார்கள், இல்லை என்றால் குழந்தைகளை எல்லா வீடுகளுக்கும் அனுப்புவார்கள். ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு பிடி உணவு கொடுப்பார்கள். அதனை தண்டல் சோறு என்பார்கள். அவருக்கு சாப்பாடு கொடுக்கும் சமயம் குழந்தையின் அரு அழுகுரல் கேட்டது. யார் குழந்தை உள்ளே அழுகிறது என்று கேட்டார். ஆண் குழந்தை வேண்டி தாங்கள் மேற்கொண்ட முயற்சிகளை ஆதியோடத்தமாக கூறி பிறந்த சில நாட்களே ஆன தங்களது குழந்தைதான் அழுகிறது என்று பதிலளித்தார். பெயர் வைத்து விட்டீர்களா என்று கேட்டார். இன்னும் இல்லை என்று கூறினார். அப்படியானால் வேதாத்ரி என்று பெயர் வை என்று கூறினார். மறுநாள் காலை ஐந்து மணிக்கு திண்ணை காலியாக இருந்தது. சன்னியாசி வழியோடு வந்தவர் வழியோடு போய்விட்டார். குழந்தைக்கு பெயர் சூட்டும் நாளன்று வேதாத்ரி என்ற பெயரையே ஞாபகமாக வைத்துவிட்டனர். வேதம் பிளஸ் அத்திரி is equal to Vethathiri, அதாவது வேதங்களுக்கெல்லாம் இறுதியான முடிய முடிவானவன் என்ற பெயர் பொருத்தமாகவே அமைந்தது. இறைநிலை ஜடப்பொருளாகவும் ஜீவன்களாகவும் தன் நிலையில் மாற்றம் பெற்றுள்ளது என வேதங்கள் கூறுகின்றன. உடலுக்குள் உயிர், உயிருக்குள் அறிவு, அந்த அறிவே தெய்வமாகவும் உள்ளது என்ற உண்மைகளை ஒவ்வொரு மனிதரும் உணர்ந்து இனிமையாக வாழ்வதற்காக வேதாத்திரியாரால் அருளப்பட்ட தத்துவங்களே வேதாத்திரியம். கவியோகி சுத்தானந்த பாரதியார் வேதாத்திரியாரின் அறுபதாவது பிறந்த விழாவில் வேதாத்ரி என்றால் அறிவுமலை, அறிவுமலை என்று பொருள். இத்தகு பெயர் பொருத்தம் உலகில் வேறு யாருக்கும் அமை அமைய முடியுமா என்று பாராட்டி பேசியுள்ளார். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.